பிரபல நடிகர் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடிப்பில் இப்போது உருவாகியுள்ள திரைப்படம் தான் vettaiyan. வருகிற அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி உலக அளவில் இந்த திரைப்படம் வெளியாக உள்ளது. ஏற்கனவே இந்த திரைப்படத்திலிருந்து பாடல்களும் ட்ரெய்லரும் வெளியாகி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற நிலையில் இந்த ஆண்டின் மிகவும் எதிர்பார்க்கப்படும் படமாக மாறியிருக்கிறது vettaiyan என்றால் அது நிச்சயம் மிகை அல்ல. முதல் முறையாக பிரபல இயக்குனர் tj nanavel இயக்கத்தில் உருவாகியிருக்கும் இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்திருக்கிறார். ஞானவேல் ஏற்கனவே சூர்யாவின் ஜெய்பீம் திரைப்படத்தை இயக்கி மாபெரும் வரவேற்பை தமிழ் ரசிகர்களிடமிருந்து பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த vettaiyan திரைப்படத்தின் மூலமாக பாலிவுட் உலகின் ஷாயின்ஷா என்று அழைக்கப்படும் அமிதாப் பச்சன் தமிழ் திரையுலகில் அறிமுகம் செய்திருக்கிறார் ஞானவேல். மேலும் இந்த திரைப்படத்தில் பிரபல நடிகர்கள் ஃபஹத் ஃபாசில், ராணா டகுபதி உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களும் நடிகைகளும் நடித்துள்ளனர். இப்போது தனது வேட்டை திரைப்பட பணிகளையும் முழுமையாக முடித்துவிட்டு அதன் ரிலீஸுக்காக காத்திருக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanth பிரபல இயக்குனர் lokesh kanagaraj இயக்கத்தில் உருவாகி வரும் coolie என்கிற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். தற்போது நடந்து முடிந்த vettaiyan Audio விழாவில் rajini பேசிய வார்த்தை சர்ச்சையாக மாறியுள்ளது. அது என்னவென்றால், பெரிய ஹீரோக்களை இயக்க தமிழ் சினிமாவில் பெரிய இயக்குநர்கள் இல்லை என rajini அவர்கள் பேசியுள்ளார். தமிழ் சினிமா இயக்குநர்கள் அதனை பெரிதாக எடுத்துக்கொண்டு ரஜினிக்கு கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.